SRISHTI OLI சொந்தங்களுக்கு வணக்கம். லக்ஷ்மி குபேர காயினும் பச்சை குங்குமமும் அக்ஷய திருதி அன்று உங்கள் அனைவருக்கும் இலவசமா தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இதுதான் அந்த பச்சை குங்குமம்.
ஸோ பச்சை குங்குமம் பண்ணும் பொழுது நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரி கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு வருட காலங்கள் தொடர்ந்து லக்ஷ்மி குபேர பூஜைகள் தொடர்ந்து பண்ணப்பட்ட கா குங்கும அருள் பிரசாதம் இது. லக்ஷ்மி குபேர காயின் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்ன எந்திரம் இருக்கும், முன்னாடி லக்ஷ்மி குபேரனோட இது இருக்கும். ஸோ இந்த குங்குமம்ன்றது குருவோட கையினால தொடர்ந்து பூஜை பண்ணப்பட்டது. ஸோ ஒரு கவர்ல கொடுத்தா இது கொட்டிடும் அப்படின்றதுனால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ல வந்து இதை வந்து நம்ம வச்சு கொடுக்குறோம். ஸோ இந்த பிரசாதம் வந்து கொடுக்கக்கூடிய அருள் பிரசாதத்தோடயே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளோட திருவுருவ படம், அம்பாளோட அந்த காப்பு ரட்ச, பூஜை பண்ணப்பட்ட சிகப்பு குங்குமம், பூஜை பண்ணப்பட்ட விபூதி, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கையில் கட்டக்கூடிய காப்பு ரட்ச, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதில் கொடுக்குறோம்.
இது வேணும்னா உடனே கால் பண்ணி உங்க பேரை முன்னூத்தி ஒரு ரூபாய் சங்கல்ப கட்டணம் செலுத்தி புக் பண்ணிக்கோங்க. பூ கூட எடுங்க.